Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
எந்த மனிதனும் மதத்தை விட்டு ஆட்பட்டவன் அல்ல. எனக்கு அனைத்து மதமே சம்மதம். நானும் துவா பண்ணுவேன். மயிலாப்பூர்லேருந்து இப்போ சக்கரம்மான்னு ஒரு அம்மா இருப்பாங்க, வயசானம்மா.
சரி,
பறந்து தான் வருவாங்க, பறந்து வந்து லேண்ட் ஆவாங்க. அது மயிலாப்பூரில் தான் இருந்தது. இப்போ ஒரு இடத்துல சமாதியாக இருக்குது.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
போகர் இங்கிருந்து சைனாவுக்கு பறந்து போன
போகர் இங்கேருந்து எப்படி போனார்? எந்த ஃப்ளைட்டில் போனார்?
என்றும் அழியாமை எங்கும் நிறைவாகி நின்ற
மனசே மந்திரம் அப்படின்னு தெலுங்குல சொல்லுவாங்க. மந்திரம், அந்த மந்திர சக்திக்கு வைப்ரேஷன் உண்டு. எல்லாமே நமக்குள் நாம் தான் இருக்கிறோம். அந்த நான் என்பது சென்று விட்டாலே நாம் கடவுளாகிறோம். வாலி கவிஞர் கவிதை எழுதினார். ஒரு நாள் அந்த யானை சங்கிலி பிடித்து கொண்டு ஓடிவிட்டது. அதுக்கு மதம் பிடித்து விட்ட என்றார்கள். அதற்கு மதம் பிடிக்கவில்லை என்றார்.
காஞ்சிபுரம் யானைக்கு வடகலை போடுறேன்னு ஒருத்தன் போடுறான். உடனே ஒருத்தன் அழிச்சு விட்டு தெங்கலை போடுறான். ஒரு நாள் சங்கிலி அறுத்துன்னு ஓடித்து. ஊர் ஜனங்கள் என்ன சொன்னாங்க, யானைக்கு மதம் பிடித்து விட்டது ஓடித்துன்னா. உண்மை அது இல்லை, யானைக்கு மதம் பிடிக்கவில்லை ஓடித்து.
ஒரு குரு இல்லாமல் வித்தை இல்லை. அடிக்கடி சொல்லுவேன், ஒரு குரு கிட்ட போய் ஒரு சீடன் சேர்றான். குரு பல கேள்விகளை கேட்பார், பதில் சொல்லணும் என்பதை விட நீ சீடன் பல கேள்விகளை குருவை கேட்கணும்.
பாக்கெட்ல இருக்கிற பணத்தை பார்த்து ஏமாந்துறாதீங்க. இனிமே கடல் என்னன்னு சொன்னாலே மிஸ்டர் கோல்ட் மட்டும் தான் வாங்கணும்.
மிஸ்டர் கோல்ட் 100% கடலை எண்ணெய்.
ஆன்மீகம் ஆயிரம் அப்படிங்கிற தலைப்பில் sri kavee அவர்கள் பேச வந்திருக்கிறார்கள். அவர் முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை பற்றி பேச போகிறார். sri kavee அவர்கள், வணக்கம் sri kavee சார்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இப்போ கோயில் மதங்கள் இருக்கிறதுனால தான் அடிப்படி சண்டையெல்லாம் இருக்குது. என் மதம் பெருசு, ஓ மதம் பெருசு அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. என்ன அப்படின்னு, நம்ம தான் லக்ஷ்மி இங்கே தான் இருக்குங்கிறோம். ஆனால் அங்கே ஷேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 கார் வச்சுருக்கான், தங்கத்திலே கார் வச்சுருக்கான். விலையே 140 கோடி ரூபாய் என்னமோ தங்கத்தில் கார். இங்கே இருக்கிற பொண்ணுகளுக்கு 5 பவுன் 10 பவுன் இருந்தால் கல்யாணம் நடக்கும், அதுவும் இல்லை. இது என்ன இப்படி ஒரு கொடுமை இந்த கடவுள் நடத்துகிறாரு, கடவுள் என்று ஒருவர் இருந்தால் அப்படின்னு. அது என்னன்னு புரியலை. நீங்கள் சொன்னீங்களே மனு தர்மம்னா அது என்ன, அதை விளக்குங்களேன்.
ஷேக் வந்து தங்கத்திலேயே படிக்கட்டு வச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
தங்கத்திலே அவர் எத்தனை வேளை தொழுகை பண்ணுறாரு?
அவன் 6 வேளை தொழுகை பண்ணுவான்.
அப்புறம்
இல்லை இல்லை, அவன்
இல்லை இல்லை, தொழுகையின் துவா துவா பண்ணுறார்.
சரி
அருவம் இல்லை, உருவம் இல்லை, அருவமாக துவா பண்ணுறார். அது அவனுடைய நம்பிக்கை. அந்த அருவமாக அந்த துவா பண்ணும்போதும் மற்றவர்களுக்கு எரிந்த போதும் அந்த தொழுகை 6 வேளை தொழுகை, ஒரு இஸ்லாமியன் 6 வேளை தொழுகை செய்ய வேண்டும். புனித ரமலான் என்பதே ஒரு இஸ்லாமியனுக்கு உரியது ஒரு மண்டலம். அதனுடைய உள் உணர்வு அவனிடம் ஒழுங்காக இருக்கிறது. நீங்கள் அந்த ஷேக்குடைய சட்டத்திட்டங்கள் வேறு மாதிரியாக இருக்கிறது. அவனுடைய விஷயங்கள் அங்கே எண்ணெய் கிணறுகள் வந்துவிட்டன. இதில் 7 பிரிவாக நம்மளுடைய சமுத்திரத்தையே பிரிக்கிறோம். நீங்கள் பெண்களை பற்றி சொல்லும்போது கூட எல்லா நதியுமே பெண் பேரில் தான் இருக்கும். காவிரியிலேருந்து கங்கையிலேருந்து நம்பர் 1. நம்பர் 2, உள்ளுக்குள்ள கிருமிகள் இருக்க காரணமே நம்மளுடைய ரத்தம், இரத்த கோளாறுகள் தான். கிருமி வந்து உற்பத்தி ஆகிறதில்லை. ஒன்று, செங்கிஸ்கானை சொல்லுங்கன்ற பொழுது இந்த சாஸ்டிட்டி பெல்ட்டுன்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா?
தெரியும் தெரியும்.
டோனி கட்டிஸ் ஆக்ட் பண்ணது நம்ம தான் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன் சப்பையரில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்
அதுபோல் அல்லாமல் அந்த காலத்தில் இருந்ததால் அவன் காமவெறி பிடித்து இருந்ததால் நீ எதிலிருந்து வந்தாயோ அதை நோக்கித்தானே போகிறாய் என்பது ஞானிகளுடைய தத்துவம். அமெரிக்காவில் 4 பிரிவுகள் இருக்கின்றன, இங்கே 5, 6 3 பிரிவுகள் இருக்கின்றன என்றால் நாடுக்கு நாடு நேரம் எப்படி மாறுபடுகிறது அப்படித்தான் மாறுபடுகிறது.
மூன்று பிரிவுகள், 5-6.
யுகங்கள் மாறுபடும் போது தர்மங்கள் மாறுபடுகிறது. யானை யானையின் தர்மத்தால் மோட்சம் பெறும், எறும்பு எறும்பின் தர்மத்தால் மோட்சம் பெறும். தர்மத்தில் பாகுபாடு இல்லை. இது நாடு மாறுபடுகிறது, நம்மளுடைய நேரங்கள் மாறுபடுகிறது, பழக்க வழக்கங்கள் மாறுபடுகிறதே தவிர மனம் மனிதனாகவே இருக்கிறான். எந்த மனிதனும் மதத்தை விட்டு ஆட்பட்டவன் அல்ல. பிறக்கும்போது எந்த மதம் அவனுக்கு? பிறந்தான் ஜோதிடம், நீ இந்து, நீ கிறிஸ்டியனு, நீ முஸ்லீமு அப்படின்னு உங்களால் போதிக்கப்பட்டது. இப்போ மரபு ரீதியாக வரலாம், வாழையடி வாழையாக வரும்.
இன்னொன்று மரபணு ரீதியாக வருது. மரபணு வாழையடி வாழை.
அது நீங்கள் ஏற்றுக்க முடியுமா? நான் இல்லைன்ட்டேன். எங்கள் தாத்தாக்கு இருந்தார், அது மாதிரி இருந்தார், இளைவழி வரதாச்சாரியார் இருந்தாருன்னா நான் ஏற்றுக்கலை. நான் திருநீரம் போட்டுக்குவேன், குங்குமம் போட்டுக்குவேன், விபூதியும் போட்டுக்குவேன், ஒன்றும் இல்லாமல் சலாலைக்கும்னு வந்துடுவேன். ஏன்னா
ஆனால் நீங்கள் பரம்பரை வைணவர் தான்.
பரம்பரையே வைணவர் இல்லைங்க. வைணவனாக இருப்பவன் எப்படி இருக்கணும், சைவமாக இருப்பவன் எப்படி இருக்கணும், சாக்தமாக இருப்பவன் எப்படி இருக்கணும், தனித்தனியாக இருக்குது பார்டர். நமக்கு வைணவத்தை ஏதோ கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டவன். ஏன்னா பிளட்டு ஃப்ரம் வைணவன், ஆச்சாரியன் பிளட் வைணவன், தாத்தா இளைவள்ளி வரதாச்சாரியார் வைணவன், நான் மாறுபட்டவன்.
ஆமாம் ஆமாம், மரபு.
ஏனென்றால் நான் ஏற்கனவே சொல்லியபடி எனக்கு அனைத்து மதமே சம்மதம். நானும் துவா பண்ணுவேன்.
நம்ம பிரார்த்தனை, நீங்கள் சர்ச்சில் முட்டி போட்டுரும், பிதாசுதன் ஆவி பரிசுத்தாவி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முட்டி போடுறீங்க, அவன் முட்டி போட்டு தொழுகிறான், நாம் சாஷ்டாங்கமாக விடுறோம், என்ன ஆக்ஷன் இருக்குது? ஸோ நீங்கள் கிறிஸ்துவர்கள், நான் இந்து என்பதல்ல. நீங்கள் மிஸ்டர் ராஜேஷ், நான் sri kavee, அவ்வளவுதான்.
அது நம்ம மெச்சூரிட்டி மைண்டுக்கு.
மெச்சூரிட்டியில் இந்த மெச்சூரிட்டி இல்லாமல் தானே அரசியலை விடுங்க.
இதை வைத்து அரசியல் பண்ணுகிறவர்களுக்கு
அரசியல்காரனுக்கு ஆன்மீகத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
அதானே இப்போ நடந்துட்டு இருக்கு எல்லா இடமும்.
அது நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கடவுள் இல்லை என்று சொல்பவனும் கடவுள் இருக்கு என்று சொல்பவனும் இரண்டும் ஒரே வயசில் வாழ்ந்தாங்கன்னு நீங்கள் அடியேன்னு சொல்லிட்டீங்க. இப்போ குழப்பம் வந்துடுச்சு. காஞ்சிபுரத்து யானைக்கு எந்த நாமத்தை போடுறது, தெங்கல நாமமா வடகல நாமமா என்பது போது 6 மாதம், அது 6 மாதம் இருக்கு. வாலி, கவிஞர் வாலி என் அருமையான நீண்ட நாள் நண்பர் ஒரு கவிதை எழுதினார். ஒரு நாள் அந்த யானை சங்கிலி பிடித்து கொண்டு ஓடிவிட்டது, அதுக்கு மதம் பிடித்து விட்ட என்றார்கள், அதற்கு மதம் பிடிக்கவில்லை என்றார்.
பிடிக்கவில்லை, நல்லா இருக்கு.
ஸோ எம்மதமும் சம்மதம் என்ற போது எதுக்கு இவ்வளவு விரிவு? ஒன்று, இப்பொழுது நமக்குள் இருக்கிற உணர்வு மேலே பறந்தான், ஏன் பறக்கலை? ஹடயோகி பறப்பான். எத்தனை யோகிகள் இருக்காங்க, நடந்து போனாங்க. இப்போ சக்கரம்மான்னு ஒரு அம்மா இருக்காங்க, நம்ம மயிலாப்பூரில் இருந்தாங்க, அந்த மேலே தான் பறந்து வந்தாங்க. ஸோ எத்தனை பேர் பறக்கலை? இப்போது மயிலாப்பூர்லேருந்து இப்போ சக்கரம்மான்னு ஒரு அம்மா இருப்பாங்க, வயசானம்மா, பறந்து தான் வருவாங்க, பறந்து வந்து லேண்ட் ஆவாங்க.
எங்க பறந்து வந்தாங்கங்கிறீங்க? சரி,
இன்றைக்கு காலையில் அந்த சங்கதி தான் வந்தது எனக்கு. அது மயிலாப்பூரில் தான் இருந்தது. இப்போ ஒரு இடத்துல சமாதியாக இருக்குது. எத்தனை பேர் இல்லை? எங்கே மாயம்மா போனாங்க?
மாயமா பத்தி சொல்லுவாங்க.
எங்கே கோடிசாமி போனார்? இப்போது
போகர் இங்கிருந்து சைனாவுக்கு பறந்து போன ஆச்சரியமா இருக்கு.
போகர் இங்கேருந்து எப்படி போனார்? எந்த ஃப்ளைட்டில் போனார்? எந்த போனார்? ஸோ இந்த யோகங்கள் வேற. இது வந்து கடவுளை பண்ணாதீங்க. நீ எப்பொழுது கடவுள்னு ஒன்று வச்சிங்க, தெய்வம்னு வச்சிங்க, அந்த நிலைன்னு சொல்லிக்கிறேன் நான். அந்த மெய் என்பது தானே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். உபநிடதம் என்ன சொல்லுது? மெய் தான் சொல்லுது உபநிடதம். நீங்கள் எப்போது வெற்றிடமாக ஆகிறீர்களோ அப்போ தான் உங்ககிட்ட இதெல்லாம் வரும். இப்போது ஒரு ஜென் துறவி இருந்தார் காட்டு உள்ள, உங்களை மாதிரி ஒரு ஜென்டில்மேன், நல்லா கோட்டு கட்டெலாம் போட்டு காரில் போய் பல தூரம் நடந்து போய் அங்கே உட்காந்தார். அவர் பார்த்தார், இவர் பல குழப்பத்தில் வந்திருக்கார், உங்களுக்காக நான் தேநீர் தயாரிக்கிறேன், உட்காருங்கள் என்றார். அவர் இப்படி உட்கார்ந்தார், கால் மேலே கால் போட்டார், டையை லூஸ் பண்ணார், கோட்டை வச்சார், 2 கோப்பைகளை வச்சார். பேசிக்கிட்டே எப்படி இருக்கீங்க, என்ன இருக்கிறீங்கன்னு ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது அது வழிந்து அவருடைய கால் சிராயில் விழுந்து விட்டது.
என்ன இப்படி பண்ணிட்டீங்க? நீயும் இப்படித்தான் வழிந்து வந்திருக்கிறாய்.
<laughs> ஆ.
வெறும் கோப்பையுடன் வா, உனக்கு நான் தேநீர் நிரப்புகிறேன்.
ம்.
இதான் சார் மேட்ரு.
ம்.
நீ வெறும் கோப்பையாரு. அதைவிட ரஜினிஷ் சொல்கிறான், இந்த கதையை ரஜினிஷ் சொல்லிவிட்டு கோப்பையை உடைத்தறி. கோப்பை என்று ஒன்று இருப்பதால் தான் உனக்குள் அகந்தை என்று ஒன்று இருக்கிறது.
ஓஹோ, சரி சரி சரி.
இது எனது என்கிறார். இங்கிருப்பது எதுவுமே நமதல்ல. ஞானிகள் இந்த பூமிக்கு வந்து போகிறார்கள், அவ்வளவுதான். வர்றாங்க போகிறாங்க. நாமும் அப்படித்தான். ஆக இந்த சென்ஸ்ன்னு சொன்னது நீங்கள் எல்லாமே உள்ளமே, வெளியவே இல்லை எதுவுமே, எல்லாம் புறம்போக்காக தான் இருக்குது. அகத்துள் உள்ளே நோக்கு, இறைவன் அகத்துள் இருக்கிறான். அகம் இகம் தரும் என்பது மொத்தமாக ஒரு விஷயம். எந்த வைணவம் எடுத்துக்கிட்டாலும் சரி, சாக்தம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த தெய்வங்கள் குறியீடுகளாக எடுத்துக்கிட்டால் அவர் அவருடைய நம்பிக்கைக்கு நாம் செல்லக்கூடாது. அவனுக்கு கல் தெய்வம், கல்லுக்குள் ஈரம் இருக்கிறது. இது எப்படி வந்தது? கடவுளா இயற்கையா? கல்லுக்குள் உணவு படைத்தான், அவன் கடவுளா இயற்கையா? ஸோ இறைவனின் படைப்பில் மாறுபட்டாலும் இயற்கையில் மாறுபாடுகள் உண்டு. மாற்றம் என்பது ஒன்றைத்தான் எவரால் மாற்ற முடியாது. இந்த பூமி வெற்றிடமாக இருந்தது என்றால் அது புராணங்கள் இருக்கிறது. 14 உலகங்கள், ஈரேழு புவனங்கள், இது எங்கே இருக்குது? புராணங்கள் வெளியே சொல்கின்ற காந்தார தேசம், பாகிஸ்தான், இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது. அது அந்த இடத்துக்கு நாம் போகணும். அது பின்னால் மிஸ்டர் ராஜேஷும் ஸ்ரீகவியும் பேச வேண்டிய ஒரு விஷயத்துக்குள்ளே போகணும். ஸோ நமக்குள் இருக்கின்ற அந்த பூமி 14 உலகங்களும் நமக்குள் தான் இருக்கிறது. இப்போது 108 திவ்ய தேசம் என்கிறது வைணவம். 106 மண்ணுலகில் இருப்பதாகவும் 2 திவ்ய தேசம் வைகுந்தம் பரமபதம் இருக்கிறது என்கிறார். அது ஒரு விஷயம் மேலே இருக்கிறது. அசுர தேவாசுர போர். இவர்கள் யார்? கசின் பிரதர்ஸ். காசிய முனிவர், அதிதி திதி பிறந்தவங்க. உனக்கு என்ன பெருசு எனக்கு என்ன பெருசுன்னு இந்த பங்காளி சண்டை தான், வேறு ஒன்றும் விஷயம். அதை விட்டுருங்க, அதை நம்புறீங்களோ இல்லையோ.
ஏன் இஸ்லாமியர்களும் கிறிஸ்டியனும் இன்னைக்கு போடுறது பங்காளி சண்டை தானே.
நமக்குள்ளே இருக்கிறது தான் அசுரனும் தேவனும்.
தேவனும்.
நாம் இருவரும் நன்றாக பேசிக்கொண்டிருக்கிற நேரத்திலே தெய்வீகமாக அன்பாக பேசிக்கொண்டிருக்கிறே தேவர்கள், வெளியே போய் தவறு பண்ணிட்டு அசுரர்கள்.
இரண்டும் ஒன்றாகத்தான் இருக்குது. அமிர்தம் பாற்கடலை கடந்து வருகிறது என்பதை ஞானத்தின் திறவுகோல். இந்த ஞானத்தை பற்றி நிறைய பேர் பட்டினத்தாரும் பத்திரகிரியாரும் ஞான செல்வர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஒன்றுமே இல்லை என்று வந்த பின் எல்லாமே உள்ளில் இருக்கிறது என்று வந்ததுதான் உண்மை. இந்த ஒன்று என்பது என்னென்றால், நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையா? இப்போ எதை நம்புறது நான்?
ம் இருக்கிறேன். ம் என் உருவம் இருக்குது, பேசுகிறேன்.
ஆ, ஆமாம்,
உங்கள் கண் உங்கள் மூளை சொல்லுது.
ம்,
ஏற்கனவே பார்த்த பிம்பம் பதிவாயிருக்கு, அதனால ராஜேஷ்னு உங்களுக்கு தெரியுது.
ஆமாம், சரி
பழசு மறந்து போச்சுன்னா அவ்வளோதான்.
சரி,
ஸ்ரீதேவி மூன்றாம் பிறை மாதிரி இருந்தால் அவ்வளோதான், யாருன்னு கேட்பீங்க.
அவ்வளோ. எல்லாவற்றையும் விட மிக பெரிதாக உங்கள் மூச்சு இருக்கிறது.
மூச்சு இருக்கிறது. ஆமாம்.
பேச்சை குறைத்து மூச்சை அடக்கினாலுமே எல்லாமே செய்யலாம்.
ம் ம் ம்
பிராணாயாமம் எல்லாமே செய்யலாம். இப்போது அதிகமாக பிரசித்தியாகி இருக்கிறது இந்த மேட்ரு தான், யோகா, தியானம்.
அதிகமாக. ஆமாம் ஆமாம்.
ஆனால் என்ன சொல்கிறார்கள் யோகத்திலே, தியானத்திலே? தியானம் கைகூடில் எல்லாம் கைகூடும், ஆனால் தியானம் கைகூடாது.
ம் ம்
ஒரு உதாரணமாக சொன்னாங்க, ஒரு கம்பிளியை குளிர் நீரிலே நனைத்து தலையில் போட்டுக்கொண்டு தியானம் இருந்தால் அது காய்ஞ்சிடணும்,
ம் அது இமயமலையிலே காய வைக்கிறாங்க.
காயம்.
ஆமாம்.
ஸோ மனிதனால் இல்லாத முயற்சி எதுவும் இல்லை என்பதால் தான் கவிஞர் கூட மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்னார்.
ம்
அப்போ நான் அடுத்த சொன்னேன், தெய்வம் என்பவன் மனிதனான கதை தான் அவ்வளவு.
இன்னொன்று, ஆன்மீகவாதிகளை தேடி கடவுள் வருவான், மற்றபடி பக்தர்கள் எல்லாம் கடவுளை தேடி போக வேண்டும்ங்கிறாங்க. பக்தர்கள் வேற, ஆன்மீகவாதிகள் வேற.
ரெண்டும் ஒன்று தான்.
இல்லை இல்லை, பக்தர்கள்ங்கிறது தெய்வ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றவங்கெல்லாம் பக்தர், தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள். ஆன்மீகவாதிகள்லாம் நீங்கள் எங்கே இருந்துட்டு வள்ளலார் மாதிரி நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு கூட விளக்கேற்றி வச்சு அப்படியே தியானத்தில் அமர்ந்திருங்க.
முதல்ல ஆன்மீகவாதினா யார்?
அதான் நீங்கள் சொன்னீங்களே ஆன்மீகம்.
ஆன்மாவை இருப்பதற்கு ஆன்மீகம்.
ஆமாம்.
இவர்கள் தெய்வீகத்துக்கே இன்னும் வரலையே, கடவுளை தேடிச் செல்கிறார்கள்.
ம் தெய்வத்துக்கே வரலையே, கடவுளை தேடி கோயிலுக்கு போகிறார்கள்.
திருமலைக்கு சொல்லுவாங்க, கீழேருந்து பக்தன் போகிறான், மேலிருந்து தேவர்கள் இறங்குறாங்க, நடுவில் பெருமாள் இருக்கான்னா.
ம் சரி சரி சரி.
நீங்கள் கீழிருந்து மேலே போக வேண்டும்.
ம் ஆ புரியுது.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், ஆஞ்ச விசித்து. அப்போ மேலிருந்து ஒரு ஜோதி வரும். ரெண்டு பயிராட்சின்னு முடிஞ்சு போச்சு. சரி, நீங்கள் நாத்திகங்க பேசுனீங்க, கடவுள் இல்லை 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 இல்லை. இப்போ கடவுளுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்கிறோம்?
காடு.
இந்த காடுடைய டெஃபினேஷன் என்ன?
ம்
G generator, O operator, D demolition.
ம் ம் இல்லையா? ம் ம் Brahma Vishnu சிவன்லேயே கொண்டு வந்துட்டீங்களா?
G generator, O operator, demolition. ஆனால் படைத்தல், காத்தல், மறைத்தல், அருளல் தான் சொல்கிறாங்க.
ம் ஆமாம்.
மறைத்தல் அருளது, அவன் டெமாலிஷர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ம்
ஸோ கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். ஒரு முறை அடியன் கந்தக்கோட்டத்தில் ஒரு நடந்துக்கிட்டு இருந்தேன். வெளியே போய் தேநீர் சாப்பிட்டு வரேன்னு போனேன். அங்கே ஒரு பெரியவர் கந்தாவா கடம்பவா முருகாவான் அவருடைய சத்தமே வெளியே கட்டுது. என்ன பக்திமான். அடியன் அங்கே போன உடனே சுவாமி ஓங்காரானந்த சாமி காகபுஜண்டர் எல்லாம் உட்காந்துருக்காங்க. நான் உடனே பேசினோடனே, இல்லை கடைசியாக பேசணும் பெருமை. ஐயா வணக்கம், எழுந்து நில்லுங்க. கந்தாவா முருகாவான்னு எனக்கு வெளியே வரைக்கும் ராசப்பச்சேட்டி வரைக்கும் கேட்டது. ஒரு சின்ன கேள்வி அடி எனக்கு தெரியல, என்ன வந்துட்டா என்ன பண்ணுவீங்கன்னு. கும்பிடுவேன், நடக்கவே நடக்க. அருவம் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்ட ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் மைய கச்சியப்ப சிவாச்சார். முதல் 2 லைன்ல சிவனை சொல்லிடுறார். அருவம் உருவமாகி அனாதியாய் ஏகன் அநேகன் மாணிக்க வாசகர். அப்படிப்பட்ட ஜோதி சொரூபனை வந்தால் நிற்க முடியுமா முதல்ல? அவர் என்ன முருக வேஷம் போட்ட நடிகரா? அவர் வந்து நிற்க இதை பார்க்க முடியவில்லை. இப்பொழுது உங்களுக்கு என்ன தேவை? பார்க்க முடியாது, இவன்தான் முருகன் என்று முன்பின் பார்த்ததில்லை. குருவருளிலின்றி திருவருளில் ஒருத்தன் கையை பிடிச்சிக்கினா தான் முடியும் என்று சொல்லி அன்னைக்கு புத்தக வெளியீடு குருவருளின் திருவருளின் தலைப்பு தான் புத்தக வெளியீடு. ஸோ ஒரு குரு இல்லாமல் வித்தை இல்லை. அடிக்கடி சொல்லுவேன், ஒரு குரு கிட்ட போய் ஒரு சீடன் சேர்றான். குரு பல கேள்விகளை கேட்பார், பதில் சொல்லணும் என்பதை விட நீ சீடன் பல கேள்விகளை குருவை கேட்கணும். அதில் திருப்தி அடைந்த பின் அவரிடம் சரணாகதி அடையணும்.
தெளிவாயிட்டு.
தெளிவான பின் சரணாகதி அடைந்த பின் கட்சி மாறிடக்கூடாது. இந்த குரு சரியில்லை, அந்த குரு சரியில்லை.
சரி சரி.
என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவருடைய காரில் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். முதல்ல ஒரு பிரத்யங்கரா படம் வச்சுக்கிட்டு இருந்தார் 6 மாதம். 6 மாதம் பார்த்தா அரவிந்த அன்னை படம் வச்சுட்டார். என்ன நண்பரே, நான் அவர் பேர் சொல்ல விரும்பலை, என்னன்னு கேட்டேன். பிரத்யங்கரா சரியில்லைங்க, ரொம்ப பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சு லாஸ் எல்லாம் ஆயிடுச்சு. அன்னை வச்சுருக்கேன், இப்போ லாஸ் ஆகாதான் என்ன? ஸோ படத்தை மாற்றுகிறீர்களே தவிர நீங்கள் மனதை மாற்றவில்லை. தேதியை கிழிக்கிறோம், நாட்காட்டியை. தேதி என்ன சொல்லுது நமக்கு? நீ இது வரைக்கும் என்ன கிழிச்சேன்னு கேட்குது.
என்ன கிழிக்கிறிய?
என்ன கிழிக்கிறேன்? முதல்ல உன்னை கிழித்துப்பார். இயேசுபிரான் சிலுவையிலே அறைந்த போது அவன் அவனை கிழித்து பார்த்தான்.
அதனால் தான் நான் உயிர் தெழுவேன் என்றான். அந்த உயிர் அத்தனை கசையடி வாங்கி அத்தனை கசாக்களை குடித்து ஈட்டிகளால் துன்பப்படுத்தப்பட்டு மற்றவர்களுடன் தன்னை சேர்த்து வைத்தார்கள். அந்த இரண்டு பேர் யார்? அவர்கள் வேறு. இவன் யார்? இவன் தெய்வீகமானவன். அந்த உணர்வு அவனுக்கு வரலையே. அதனால தான் சேருவோரிடம் அறிந்து சேர்னாங்க. ஸோ இதை சேர்த்து வைத்து பார்க்க வேண்டுமே தவிர பிரித்து பார்க்கக்கூடாது. ஸோ மனவெழுச்சிகள் என்பது தான் மனம். மனம் மனசே மந்திரம் அப்படின்னு தெலுங்குல சொல்லுவாங்க. மந்திரம், அந்த மந்திர சக்திக்கு வைப்ரேஷன் உண்டு. எல்லாமே நமக்குள் நாம் தான் இருக்கிறோம். அந்த நான் என்பது சென்று விட்டாலே நாம் கடவுளாகிறோம். அந்த கடவுள் நிலைக்கு உயர வேண்டுமென்றால் உன்னிடம் பரிபூரண அன்பு,
அது புத்தரே தான் சொல்கிறாரு, இயேசுநாதர் தான் சொல்கிறாரு, அன்புதான் இன்ப ஊற்று, அன்புதான் உலகத்து.
அகிம்சை. சிவமும் அதை தான் சொல்கிறது. அன்பே சிவம், அன்பே கடவுள்.
ஆமாம், அன்பே சிவம். ஆனால் இவன் எல்லாரும் தன்னை விரும்பணும்னு நினைக்கிறான ஒழிய இவன் யாரையும் விரும்புறதில்லை.
நீங்க மற்றவர்களை விரும்பாதவனை அவன் மனமே அவனை விரும்பாது. மற்றவனுக்கு மகிழ்ச்சி தராதவனை அவன் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டான். மற்றவனுக்கு துரோகம் இழைத்தவனை அந்த துரோகமே கால நேரத்தில் கொண்டு விட. வயது இருக்கிறது, இளமை இருக்கிறது என்று துள்ளாதீர்கள். உங்கள் வயது முதிர்ந்த போதுதான் ஞானம். 40க்கு மேலே நாய் குணம் வரும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. 40க்கு மேலே தான் ஞானமே வரும். ஓரெட்டில் ஆடாத ஆட்டமும், ஈரெட்டில் கல்லாத கல்வியும், மூவெட்டில் நடவாத திருவமும், நாலெட்டில் பெறவாத பிள்ளையும், ஐயெட்டில் சேராத செல்வமும், ஆறெட்டில் கிடக்காத ஊரும், ஏழெட்டில் கிடந்த பக்தியும் பயன்படாதுங்கிறது செய்யுள். யாரோ ஒருத்தர் பாட்டாக எழுதிட்டார், அது நமக்கு வேண்டாம். அந்த ஓரெட்டுக்குள்ள அந்த வளர்ப்பு முறை, ஒரு தாய்க்கு பின் தாரம் என்று வந்து விட்டாலே, எப்படி விநாயகர் பிரான் எங்கள் அம்மா மாதிரி பொண்ணு ஒன்றுன்னு கட்சி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கல அவர். வந்து விட்டாலே அந்த தாரத்தையும் தன் மகனையும் தன் தந்தையையும் முப்பிறவிகளும் நினைவு வைத்து கொண்டாலே அந்த நினைவு தான் கடவுள். அந்த நிகழ்வுகள் பொய்யல். உங்கள் வாழ்க்கையில் இருந்த நிகழ்வு இவ்வளோ தூரம் ஆசிரியராக இருந்து ஊரிலிருந்து வந்து கடினப்பட்டு பல நாடக குழுக்கள் யார் என்று வேணால் நடக்கல் நடந்து கன்னிமூல
இது எல்லாமே என்னை இந்த பிரபஞ்சம் நடத்தி சென்றது என்று தான் நான் நினைக்கிறேன் ஒழிய என்னுடைய முயற்சி அல்ல. என்ன என் கூட 3 பேர் தம்பிங்கெல்லாம் பிறந்தாங்க, யாருக்குமே அந்த வரலையே.
இல்லை, ஏதோ அவர்களுக்கு வராது, வரல. என்னோட இருக்க தம்பி உங்களை பற்றி தெரியாது, வேணாம் பேர் சொல்ல வேணாம், அவனுக்கு வரலையே, அவனுக்கு வரலையே.
ஆமாம் ஆமாம், லீடிங் ஸ்பீசி நான் தானே.
இது உங்களை ஒருவன் தேர்ந்தெடுக்கிறான்.
நன்றாக கேட்டு, உங்களை ஒருவன் இயக்கி கொண்டிருக்கிறான், நீங்கள் அதற்கு தக்கபடி இயங்குகிறீர்கள். அது இயந்திரம் அல்ல, இறைவன்.
இந்த பிரபஞ்சம் நம்மளை இயக்குதுன்னு சொன்னாலே நான்கிற அகந்த போயிடும், நம்ம ரொம்ப சாதாரணமாயிடுவோம்.
நாம் எதுவுமே இல்லை.
ஆமாம்,
தேநீர் கொடுத்தாங்க எங்கள் அம்மா, அவங்க நம்மளை இயக்குறாங்க தேநீர் குடிக்க சொல்லி. இங்கே குளிர் சாதனம் போயிடுச்சுன்னா அவன் வந்து இயக்கிறான், குளிர் சாதனம் வந்துடுச்சுன்னு. இவர்கள் கேமரா எடுத்துன்னு இருக்காங்க, அவங்க இயக்கிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். சுற்றுப்புற சூழல் நம்ம இயக்குகிறது. ஆனால் அந்த இயக்கங்கள் நல்ல இயக்கங்களா தீய இயக்கங்களா என்பதை தெரிந்து கொண்டால் கடவுளை அறிந்து கொள்ளலாம். மிஸ்டர் ராஜேஷுடன் பேசுவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அடியேன் அடியேன் தான் சொல்லணும் அவருக்கு. இது எத்தனை வாரம் போகிறது என்பதல்ல, இதற்கு இதை பார்க்கின்ற அன்பர்கள் அனைவருமே உங்களுடைய தத்துவங்களை நீங்கள் கடவுளை மறவாமல் இருங்கள். அவர் நாத்திகவாதி அல்ல, இந்த விவாதத்திற்காக நாத்திகமாக நடித்து கொண்டிருக்கிறார். காரணம் நல்ல நடிகர் என்பதால். ஆக ஆன்மீகம் என்பது ஒன்றுதான் நம்மை ஆட்கொள்ளும் என்று கூறி வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
பாக்கெட்ல இருக்கிற பணத்தை பார்த்து ஏமாந்துறாதீங்க. இனிமே கடல் எண்ணெய்னு சொன்னாலே மிஸ்டர் கோல்ட் மட்டும் தான் வாங்கணும்.
மிஸ்டர் கோல்ட் 100% கடலை எண்ணெய்.